அட உனக்கு என்ன வந்துச்சு அம்மா? குழந்தை தூங்கிட்டு சாமியாருக்கு வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தா நல்லது. ஆசீர்வாதம் வாங்கி போ. நீ போ, போய் 5 மணிக்கு குழந்தை வீடு வந்துரு போ. கோயிலில் தானே விட்டுருப்பேன்.
அமைச்சரே, அருகிரி கொண்டவனே, அருகிரி கொண்டவனே, அருமுக வேலனே, அருகிரி கொண்டவனே. அமைச்சரே, சூரியனை கொண்டவனே,
பார்த்தா தான் அடிச்ச மாதிரி
அமைச்சரே, பயிலேறுபடி வேலனே, ஒரு வள்ளி மனவளனே, பயிலேறுபடி வேலனே.
டேய் டேய் பாப்பா.
ஏய்
அமைச்சரே,
மகாராஜோய்
நான் சபையின் கண் வருகிற போது ராஜா என் பேர் என்ன?
வரும்பொழுது யார் என்ன வேந்தன் ஆ ஆ
ராஜ குலத்து வேந்தன், என் தாய் தந்தையை, என் பேச்சுக்கை, என் வாழ்க்கை வரலாறு உனக்கு தெரியுமா என்ன?
என்ன தெரியுமா என்னவா? வா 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 வாத்தியாரே வா, வஞ்சி நீ கொஞ்சிங்கிலி வா இஷ்டப்படி என் குஞ்சக்காடி சத்தம். அம்மாய் அம்மா, உன்னை பத்தி ஒன்னா ரெண்டா நாலு தலைமுறை தெரியும்.
யார் யாரு?
நீ யாரு, உன் யாரு, உன் தாத்தா யாரு, உன் தம்பி யாரு, நாலு தலைமுறை தெரியும்.
சரி, நிச்சயமாக, உண்மையாக, உறுதியாக, சத்தியமாக உன் தொய்கள் மீது வரையாக.
நிச்சயமாக உண்மையாக உறுதியாக சத்தியமாக ஆயாம சத்தியமா தெரியும்.
என்ன சிரிக்கிறாய்?
மகாராஜா சிரிச்சா மந்திரியும் சிரிப்பேன்.
மகாராஜா சிரித்தாய், மந்திரி சிரிப்பதோ
மகாராஜா சிரித்தால் மந்திரி சிரிக்க கூடாதோ?
கூடாது.
ஏன் கூடாது? தனியா சிரிச்சுக்கிட்டு இருந்தா உன்னை பைத்தியக்கார புண்டம்பா. ரெண்டு பேரும் சேர்ந்து சிரிச்சா ஏதோ தமாஷ் பேசிக்கிட்டு சிரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்படியா? சரி,
உன்னை பத்தி யார் யாரு, நீ யாரு, உன் யாரு, உன் தாத்தா யாரு, உன் தம்பி யாரு, நாலு தலைமுறை தெரியும்.
யாரு? அப்படியா? சொல்லுங்கள்.
நம்பர் 1 சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம், ஓமலூர் வட்டம் நல்லூர் சோட்டி காட்டி மினி கோயில் பூச்சாரி செட்டி உங்க தாத்தா.
வட்டம். சரி,
இது நம்பர் 1. நம்பர் 2 பூசாரி செட்டி மகன் சித்தவாதியார் தான்.
சரி. மகன்.
என்ன அடிக்கிறதுக்கு வர?
இது எப்படி தெரியும்? யார் சொன்னது எப்படி தெரியும்? யார் சொன்னது எப்படி தெரியும்?
ஊதிட்டு தெரியும். எப்படி தெரியுதான்னு கேக்குறீங்க. இங்க பாருங்க, இதை கொஞ்சம் புரிஞ்சுதான் இது பண்ண அப்படி மூஞ்சி மாதிரி. இங்க பாருங்க, இதுதான் உங்க அப்பா, இவர் தான் சித்தவாதியார்.
சரி.
இது உங்க அம்மா கோயந்து மாமா, கோயந்தமா அம்மா. கீழே அட்ரஸ் போட்டுருக்குது, நான் படிச்சு பார்த்தேன்.
அப்படியா? அண்ணா, நீ படிச்சவரா?
ஓய் இல்ல குட்டி சேவர்
படித்தவரா?
படிச்சவன்.
அப்படின்னா உன்னையும் அவங்க அம்மா கொண்டு போய் பள்ளிக்கூடத்துல போட்டு விட்டு வந்தார்கள்.
ஆமாங்க, என்னை கொண்டு போய் எங்க அம்மா பள்ளிக்கூடம் திப்புன்னு போட்டுட்டு எங்க சித்தம்னு கூட்டிட்டு கரும்பு காட்டுக்குள்ள வந்துக்கிட்டா.
சொந்த சித்து பணியா? உங்க அப்பா கூட பிறந்தவரியா? ஆமா, ஏன் எதற்கு?
அவங்க சோபனுக்கிறதுக்கு நீங்க தப்பா புரிஞ்சுக்காதீங்க.
அப்படியா?
நீங்க யாரு தெரியுமா?
யாரு?
நீங்க தான் நம்பர் 3 அரசு கலை சூடமணி விருது பெற்ற, இந்திய நாட்டிய கலை விருது பெற்ற, உலக பாரம்பரிய கலை விருது பெற்ற, நாடெங்கும் பெயரும் புகழும் பெற்ற
அப்படியா? சந்தல் சாக்குலயே பேசிக்கிறாங்கப்பா. அந்த பக்கம் திரும்பினா அந்த பக்கம் பேச்சு நடக்குது.
நல்லூர் சேத்தான் வாதியார் மகன் மாதபாச்சர் தான்.
அப்படியோ?
இன்னும் ஒரு ஆள் இருக்குது கண்ணு, இன்னும் ஒரு ஆள் இருக்குது கண்ணு.
யாரு?
மாதபாத்தியார் தம்பி யாரு?
சரி, யாரு?
சோர வேஷம் போற நயனமர் வந்தானே பீத்தலையும் ஜோடு கொம்பு வச்சுக்கிட்டு மொத வேஷமே பீத்தலையை போட்டுக்கிட்டு சோர வேஷக்கார நயனமரம்.
ஆ ஆ ஆ ஆ
அவன் பத்தாதுன்னு அவன் பையனையும் கூட்டிட்டு வந்துட்டான். அப்பனும் அவனும் போட்டு குப்பு குப்புன்னு குப்பிட்டு ஒரு ஆள் அவுட் ஆகி போயிட்டான்.
ஆ நாளை
ஆக மொத்தம் 4. நீ நாய் போட்டு என்னதான் பண்ற?
அப்படி இருந்தாலும் இந்த புண்ணிய நகர் கொசவப்பட்டி என்றால் எல்லாம் அதேதான். கொசவப்பட்டி தானே?
அப்புறம் ஏன் என்கிட்ட கொசை விட்டுன்னு சொல்லாதீங்க.
அதனால நான் தெரிஞ்சுக்கிட்டு தான் சொல்லுங்க. அதனால கொசவப்பட்டி மாநகரத்தில் எழுந்தருளிய அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மனுடைய அஸ்தபந்தன மகா கும்பாபிஷேக நூதன திருவிழாவை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள், பக்த கோடிகள், பங்காளிகள் அனைத்து அன்பு உள்ளங்களும் ஒன்றிணைந்து கூடியிருக்கின்ற இந்த சபையிலே நாடகத்தை அரங்கேற்றம் செய்த அன்பு உள்ளங்கள்
தம்பி சத்தம் போடாத கண்ணு, எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க.
என்ன குழம்பு சூடு பண்ணுங்க.
தெய்வ திரு கண்ணாம்பாள் சக்திவேல் அவர்களுடைய அன்பு மகன்கள் சதாசிவம், சரவணன் என்று சொல்லக்கூடிய அன்பு உள்ளங்கள் ஆண்டவனுக்காக இன்று மாபெரும் தெருக்கூத்து நாடகத்தை அரங்கேற்றம் செய்திருக்கின்றார்கள். அப்படி இருந்தாலும் தூண்டாமணி விளக்கு துளிர் விட்டு எறிந்தாலும் தூண்டுகோலா இருந்து நம்முடைய நாடக சபாவை இந்த பகுதிக்கு கொண்டு வர வேண்டும் என்று அரும்பாடுபட்ட ஓமலூர் காமாண்டப்பட்டி கருப்பு கோயில் காடு.
அதுக்கு ஒரு தூண்டுகோல் வேண்டும்.
என்ன காடு?
கருப்பு கோயில், பிளாக் கோயில்.
நம்முடைய சடை கவுண்டர் அவர்கள் நம்முடைய நாடகத்திற்காக ஒரு முன்னிலை வகித்து நம்மை அழைத்து வந்திருக்கின்றார். அப்படி இருந்தாலும் கல்லெல்லாம் மாணிக்கம் கல்லாகாது, சொல்லெல்லாம் அதே போல ஹரிச்சந்திரனை போல நமக்காக எங்கு சென்றாலும் ஆதரவளித்து பண மாலைகளும் பாசங்களும் அன்பும் மழை பொழிவதைப் போல பொழிந்து நம் மீது கருணை வைத்திருக்கின்ற மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய சுண்டுமேட்டூர் மாநகரை சேர்ந்த கோழி வியாபாரி மணி கவுண்டர் ஐயா அவர்களும், என்ன வேம்படிதாலும் திருவள்ளிப்பட்டியைச் சேர்ந்த மாரிமுத்து கவுண்டர் அவர்களும், இன்னும் அன்பு தாயை வழங்கி வரக்கூடிய பாப்பாத்தி அம்மா பெற்ற பிள்ளையை போல நம்மை பாதுகாத்து நமக்கு ஆதரவளித்து வருகிறார்கள்.
ஆகாது. ஹரிச்சந்திர சொல்லுக்கு இணையாது.
அவர்களும் இங்கே இருக்கின்ற வேட்டநாய், செல்ல குதிரை, இண்டமர்தம், பட்டம், பூநூல், சாரி, கப்பட்டை, அலைவிருதி, குலைவிருதி, சுக்குமாட்டடி, பம்பை, புஸ்தகம், முன்குடுமை, இண்டாமர்தம், நீலவானம், வாயுக்கணி, தேவுக்கணி, இந்திரக்கணி, மந்திரக்கணி, வாசி, நெகுந்தி, இரும்புழுக்கை, கத்தி, கடாரி, ஈட்டி, வில், வேல், அம்பு, நீலபானத்தோடு அக்கினியில பிறந்த நெருப்பிலே பிறந்த பன்னீர் ஒன்றி பன்னீர் குலத்து நாட்டார் அடிக்க ஒரு கையை இருந்தாலும் அண்டனா முண்டனா அப்பேற்பட்ட நம்முடைய வீர வன்னிய சத்திரிய குல சமுதாயங்கள்.
ஆயில் வீரவன்னியர், நீல வீரவன்னியர், கடையில் விற்கிற பன்னீர் வந்தவருக்கு இல்லைங்க மாட்டாங்க, அணைக்கு இருக்கையா ஆதரிப்பாங்க, மூச்சை பிடிப்பாங்க. ஆமா, வீரவன்னிய சத்திரிய குல சமுதாயம்.
என்ன குலம்? ஆமா, அப்பேற்பட்ட அன்பு உள்ள நம்முடைய கோணமார் சுவாமிகளும் இங்கே அமர்ந்திருக்கின்றார்கள்.
ஆமா.
அப்படிப்பட்ட என் அன்பு தாய்மார்கள், பிள்ளைகளை பெற்ற மக்களை பெற்ற மகராசிகளும், இன்னும் செல்வம் கிராமிய யூடியூப் சேனல் தெருக்கூத்து யூடியூப் சேனல் நம் நாடகத்தை விடிவு பொழுது எடுத்து உலகெங்கும் பரப்பி நம் கலை வளர வேண்டும். நாடக கலைஞர்கள் இதை வைத்து வாழ்வாதாரமாக அவர்களுக்கு தொழில் கிடைத்து வாழ வேண்டும் என்பதற்காக நமக்காக வருகை தந்த Selvam Giramiya Therukoothu யூடூப்சேனல் உரிமையாளர் செல்வம் அண்ணார் அவர்களுக்கும் நமது நாடக கலைக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று நெஞ்சார்ந்த நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார்பாக.
சமர்ப்பணம்.
ஏய் தப்பட்டா எத்தனை பேர்ல உடைக்குது?
அது மட்டுமல்ல, அதாவது வருகிற அத்தனை கலைஞர்களுக்கும், அதாவது ஒரு சபையிலே ஒரு 100 50 10 கொடுத்தாலும் அது பல கோடிக்கு சமம், அது மதிப்பில்லாதவை.
ஆமா.
அதுபோல வருகின்ற அனைத்து வேடங்களுக்கும் நாடக கலைஞர்களுக்கும் கதிராடையை பொன்னாடையாக அணிவித்து நம்மை இந்த சபையிலே கௌரவப்படுத்தியிருக்கிற அனைத்து வேட கலைஞர்களையும் அப்படிப்பட்ட அன்பு உள்ளங்களும் நமக்காக வாரி வழங்கிய என் தாய்மார்கள், பெரியோர்கள், குழந்தை செல்வங்கள் அனைவர்களும் ஆண்டவன் இந்த அம்மனுடைய அருளை பெற்று மூதேவி ஸ்ரீதேவி நாடு செலுத்தி ஊரு செலுத்தி பட்டி பெருகி அதனால அருள்மிகு அம்மனுக்காகத்தான் இந்த நாடகம்.
ஆமா. விலக வேண்டும், குடிகொள்ள வேண்டும், நல்ல மழை பெய்யணும், சுத்த மழை பெய்யணும், பால் பணங்களும். ஆமா சாமி.
அப்ப அம்மனை பற்றி பாடுவதனால் குற்றமில்லையே. என்னடா பால? ஒரு பாடல் பாடி அம்மனை அழைப்போம்.
ஆகட்டும்.